Hey hoomans, welcome back to the channel. இந்த வீடியோல படிக்கட்டுல நின்னுட்டு பரவச நிலையில ஆடுற நாயில இருந்து பந்தாவா உட்காந்துட்டு பாக்கெட் பாக்கெட்டா முழுங்குற அணில் வரைக்கும் மேற்கொண்டு தலைவர் காத்துல பறக்க மண்டை மேல விழுந்த சீசை மாசா எடுக்கணும் பல நாள் பார்க்கலாம். ஸோ ஒரு பத்து நிமிஷம் பிரச்சனை வர அடிச்சுட்டு சரி வாங்க போலாமா? ஒரு மேனேஜர் எல்லாம் கடையை நடத்த தெரிந்தா சும்மா நோய் நோய் நோயின்னு கால் பண்ணிக்கிட்டு
நடந்தால் இரண்டடி, இருந்தால் நான்கடி.
ஆக அவ்வளவு பெரிய பெட்ஷீட் உருண்டு வந்து சீஸ் பாக்கெட்டு கேக்குது. இப்படி ஏமாத்துறீங்களே, நியாயமா இது? ஸ்குவிட் கேமோட தீவிர ரசிகருங்க அவரு. நீங்க பாதி மியூசிக் போட்டீங்கன்னா அவர் பாதி போட்டு போயிடுவார்.
나나나나나나나나 시시다.
ஒரே ஒரு பிஸ்கெட் தானே கேட்கற, தரமாட்டியா? நீ கூட்டு போன முடி வெட்டுறதுக்குன்னு கண்ணை மட்டும் வெட்டி விட்டான் உலகத்தை பாக்குற மாதிரி. அதெல்லாம் அமைதியா தானே வாங்கிட்டு இருந்தான். ஒரு பிஸ்கெட் தரமாட்டியா நீ எனக்கு?
இந்த பொல்லாத உலகத்திலே ஏன் என்னை படைத்தாய் இறைவா?
என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏய் டாமி எந்திரி ஏய்.
அவருக்கு பசிக்குது, ஆ போடுங்கன்னு வாயை திறந்து என்ன அழகா அந்த ஜெயிண்ட் பீஸ்ட் வந்து கேக்குது.
What? What, dude?
உள்ள பயங்கரமான நாய் இருக்குது, நாங்க திறந்து பார்த்தா வேற பிரீடு வந்து நிக்குது. ஒரு ரெண்டு நிமிஷம் வீட்டுல நிம்மதியா உக்கார முடியலங்க.
Hello, it's me.
ஜிராபிக்கு பிறந்த நாள் கொண்டாடலாம்னு சொல்லிட்டு கேக்கெல்லாம் வெட்டி பாட்டெல்லாம் பாட அவன் அசந்து போயிட்டான். உனக்கு ஏதோ பிரச்சனை, மனசு கஷ்டம் எனக்கு நல்லா தெரியுது. ஆனா என்ன பண்றது, நான் விளாண்டுமே வா வந்தா விளாட. இந்த டாக்ஸி அருமையா இருக்குது. எங்க எவ்வளவு சார்ஜ் பண்றாரு ஓட்டுன்னு போறவரு? படிக்கட்டுல இறங்க போறோம்ல, அப்படி இப்படி நாலு ஸ்டெச்சு போட்டாதானே உடம்பு நல்லா சொங்கின்னு போகும். சிலிண்டரை கொண்டு வந்து அப்படி ஓரமா கதவு பின்னாடி வச்சுட்டு போக சொன்னா நடு வீட்டுல வச்சுட்டு போயிருக்கிறீங்க. தான் சொந்த வீட்டுக்குள்ளே தனக்கு ஒரு எதிரி உருவாக்குறான்னா அதை ஆரம்பத்திலே அழிக்கணும். வாயால தூக்கி பந்து வீசுற ஃபுட்பால் பிளேயர் ஆகுறாங்க அவன். அது இருபதாயிரம் அடி உயரத்துல போன பிளைட்ல இருந்து பேராசூட்டே இல்லாம அப்படி நீந்தி குதிச்சுன்னு இருக்கிறாரு.
பெரிய சிற்பிங்க, கற்காலத்துல இருந்தே செதுக்கிட்டு இருக்காங்க அவங்க பரம்பரையில. அதனாலதான் இப்படி ஒரு இனோவேஷன் வருது அவர்கிட்ட.
ささやきえ、まずまずだ。やれやれ。冷圧で一息に押しつぶす。
நீ ஒரு நாய்டா, எப்ப பார்த்தாலும் பூனை மாதிரி போயிட்டு சுருட்டின்னு படுத்து தூங்குற.
<laughs> Oh my God, my Shayla, <laughs> my Shayla.
எப்பயுமே அவங்க பாய் ஃப்ரெண்டை வீட்டுக்கு கூட்டு போறவங்க போல. பாய் ஃப்ரெண்டுக்கு இவனுக்கு நல்ல கனெக்ஷன். திடீர்னு ரெண்டு பேரும் ட்வின்ஸும் வந்து நிக்க யார் யாருன்னு தெரியல. நல்லா மூணு அணில முழுசா முழுங்கின மாதிரி உக்கானுங்க. யார் நானா? இல்ல இல்ல நீ உன்ன போய் சொல்லணும், நீ எவ்வளவு ஸ்லிம்மு. நான் வீட்டுக்கு எலக்ட்ரிக்கல் சப்ளை பண்ண எங்க ஒயர் மாட்டல, இவனுங்களுக்கு மேம்பாலத்துக்கு தான் நான் மாட்டி விட்டுருக்கேன். அதுல வேற ஒருத்தன் ரிவ்யூ வேற போட்டிருக்கான், not well மெயின்டைன்டுன்னு. ஐயோ இது காஃபி கடை கிடையாது, எங்க பார்த்தாலும் உக்காந்து எழுதுனா உனக்கு காஃபி கிடைச்சிருமா?
This is not Starbucks. This is McDonald's.
கார்பெண்டர்காரர கோவப்படாதீங்க வாங்க. அப்புறம் இவ்வளவு நேரம் ஏதோ பார்த்துட்டு என்னத்தை போய் முடுக்க போறீங்க வாங்க. அந்த பெல்லை எடுத்துனா சாப்பாடு வருங்கிறத அவன் மண்டையில ஏத்தத்துக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டா வந்து பெல்ல அமுக்கத்து கூட சத்து இல்லாத மாதிரி நின்றுகிட்டு இருக்கான்.
Ring it. Ring it again. I didn't hear it.
இப்படி திடுதிப்புன்னு இவ்வளவு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் மொத்தமா கொட்டினா அதிர்ச்சிக்கு போயிட்டான் அவன். ஆரம்பிக்கும் பொழுது எப்படி தெரியுமா ஆரம்பிச்சான்? ஐயய்ய இந்த ஜீப்ரா வால் பூசின குரங்கு தொல்லை தாங்க முடியலப்பா.
Woman, you nice, sweet, fantastic. Big ship on the ocean that a big Titanic. Come on, you nice, sweet, fine, energetic.
அப்படி பனியை பார்த்தோன்னே ஆதி காலத்து மனுஷன் அவங்க ஆயா தாத்தாவெல்லாம் கூப்பிட ஆரம்பிச்சிட்டான். அவர் மண்டையில இருக்கிற கருப்படத்தெல்லாம் தொட்டா பயங்கர கோவம் வருங்க. இதை அப்படி வச்சோன்னா போதுமாமே, முடியல மேக்னெட் மாதிரி ஓட்டிக்கிட்டு வந்துருமா. பாப்போமா, என் சொத்தெல்லாம் தூக்க போறீங்களாடா?
<laughs> Oh my goodness.
இங்க இருக்கிற மொத்த கல்லும் அவரு பேர்ல தாங்க இருக்குது. நீங்க எந்த கல்லை எடுத்தாலும் பாட்டா போட வந்துருவாரு. என்கிட்ட ஒரே ஒண்ணு மட்டும்தான் இருக்குது. அதால நீ எவ்வளவு ஸ்லோ மோஷன்ல சாப்பிட முடியுமோ சாப்பிட. அதை இருபது செகண்ட் ரீல்ஸுக்கு மேல எடுக்கணும்.
அவனுக்கு அந்த கதவுக்கு என்ன பிரச்சனையே தெரியல, எகிரி அந்த கண்ணாடி ஓட்ட வழியில பாக்குறத தொட்டுட்டு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஹலோ கைஸ், நான் உங்க கூட தான் படிக்கலான்னு வந்துக்கிறேன். நல்லா படிச்சு என் உற்றார் உறவினர்கள்லாம் உயர்த்த வந்திருக்கிறேன். வாங்கடா பக்கத்துல. அவசர அவசரமா ஓடினாருங்க. அப்படி என்ன வலையா இருக்கும்? ஒவ்வொரு நாளா ஒவ்வொரு தோட்டத்துல இருந்து திருடி திருடி சொருவி கொடுக்குற வேணாங்கிற காதலை. அப்புறம் காலங்காலமா உட்காந்து இந்த வீட்டை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். திடீர்னு ஒருத்தவனை செல்லமே வைரமேனு கொஞ்சனா நூடுல்ஸ் பாக்கெட் மேல இவ்வளவு பெரிய மண் உருண்டை. சரி தட்டி தள்ளி உள்ளான்ட்டு போனா நாய் வளர்க்கறது தாங்க ஆசையை, பூனையை வாங்கி கொடுத்துட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ட்ரைனிங் போயின்னு இருக்குதே, சீக்கிரம் முடிச்சிடலாம். நீங்க இசையை வாசிச்சீங்கன்னா மட்டும் போதும், ஆட்டோ டியூன் அவர் போட்டு கொடுத்துருவார். அப்படி கான்சென்ட்ரேஷன் பண்ணி ஒரு விஷயத்துல உத்து நோக்கின்னு இருக்கும்போது குறுக்களை வரக்கூடாதுங்க. பாக்குறதுக்கு நல்லா கம்பீரமா அசோக் பில்லர் தூணு மாதிரி தான் இருக்கிறான். ஆனா அப்பப்ப ஸ்பைடர் மேன் ஆயிடுறானே. இப்படி திடீர்னு வந்து பயமுறுத்தி தான் சாப்பாடு கேட்பியாடா நீ? சரியான கோவக்காரங்க, தலை மேல கையை வைக்க கூடாதுங்கிறான். டேய் பக்கத்துக்காரக்காரா உண்மையை சொல்லு, காரை தூக்கிட்டு தானே வந்த? கட்டப்பையில வச்சு தூக்கின்னு வந்தியா, புட்டுக்குள்ள வச்சு தூக்கின்னு வந்தியா? அவனை மகாராஜா ஆகிற அளவுக்கு எங்ககிட்ட வசதி இல்லை, ஆனா கர்டைன்ஸ் இருக்குதே. ஃபர்ஸ்ட் ஒருத்தன் அவனுக்கு துறையா ஒரு ஜோடின்னு ஒரே ஒரு பேர் தான் வாங்கினேன். இப்ப எத்தனை பேர் தெரியுமா இருக்கிறானுங்க? எப்பயும் கூட்டு போற மாதிரி கூட்டு போகாம தலையில ஒரு கப்பை மாட்டி கூட்டும் போவ எத்தனை தூணுதுன்னு எண்ணி பார்த்துன்னு போறான். நம்ம மட்டுமே எப்ப பார்த்தாலும் ஐஸ்கிரீம் சாப்பிடுறோமே, சரி இவனும் கொஞ்சம் கொடுக்கலான்னு பார்த்தா மூஞ்சி பளிர்னு ஆயிருச்சு.
சத்தியம் தவறாத உத்தமன் போலவே நடிக்கிறார். சமயம் பார்த்து.
என்ன ஜிம்மில் வாட்டர் பாட்டில் வைக்கிற இடத்துல இவன் வந்து உக்காந்து இருக்கிறான்.
மேக்னாவை இழந்த வலி.
அவன் உக்காந்துக்கிற பொசிஷனு லைட் எஃபெக்ட் எல்லாமே ஓகேங்க. பிஜிஎம் மட்டும் போட்டீங்கன்னா அப்லோட் பண்ணிடலாம்.
இப்ப பெரிய புயல் ஒண்ணு வீசுது. தோட்டத்துல இருக்கிற புளிய மரம்லாம் எப்படி ஆடும்? வீடு வாங்கியாச்சு, ஆனா எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுன்னு தெரியல. கவலையப்படாதீங்க, நான் அளந்து கொடுக்குறேன். டெய்லி நக்கி நக்கி ஃபுல் கிளீனா இருக்கிறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அதுவும் இப்படி நக்க போனா அந்த மாதிரி தொப்பை உருண்டு இந்த பக்கம் வந்துருது.